வணக்கம். நாங்கள் நாமக்கல் SS Agrowtech என்ற கம்பெனிலேருந்து இங்கே இந்த எக்ஸிபிஷன் ஸ்டாலுக்கு வந்திருக்கிறோம். இது எங்களுக்கு முதல் முறை இந்த இதில் வந்திருக்கோம். நாங்கள் ஏற்கனவே வந்து அகில இந்திய அளவில் எல்லா டிஸ்ட்ரிக்டில், எல்லா மாநிலத்திலும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம். இது எங்களுக்கு வந்து 38வது ஷோ. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். நல்ல ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எங்களோட ப்ராடக்ட் வந்து பார்க்கணுன்னா, நாங்கள் கோழி பண்ணைக்கு தேவையான தானியங்கி தண்ணீர் தொட்டியும் தீவன தொட்டியும் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இது ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் அனுப்புகிறோம். இப்போ ரீசெண்டாக எக்ஸ்போர்ட்டும் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்க்காக. எங்களோட பொருட்களை பார்க்கணும்னு சொன்னோம்னா, இது வந்து ஆட்டோமேட்டிக் தண்ணீர் கொடுக்கும் தொட்டி. இது வந்து டேங்க்ல தண்ணி இருந்தனால பண்ணையாளருக்கு வந்து கோழிகளுக்கு வந்து சரியான வீதத்தில் தண்ணி வரும். கோழியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா அமையும். இது வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து தீவனம் கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரம். இது 4 கிலோ. அது அதில் சின்ன வருஷன் வந்து 2 கிலோ வச்சுருக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தானியங்கி ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கரில் இன்னொரு வேறு மாடலில் வச்சுருக்கிறோம், ஜம்போ டைப்னு. இது எங்களோட டர்போ ஃபீடர். இது எங்களோட பெரிய ஃபீடர். இது ரெண்டுமே காம்பினேஷனாக கோம்போ ஃபீடராக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இதே டர்போ ஃபீடராக வைக்கையில் வந்து நமக்கு செலவு கம்மியாகுது, பண்ணையாளருக்கு லாபம் அதிகமாகுது. இது வந்து கோழிக்குரிய மஞ்சுகளை கிளறக்கூடிய ஒரு மெஷின். இது மஞ்சு நல்லபடியாக க்ளீனாக இருந்ததுனாக்கா, சுத்தமாக இருந்தால், ட்ரையாக இருந்ததுனாக்கா கோழி வந்து நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணும். கோழிக்கு வந்து நல்ல வெயிட் கெயின் கிடைக்கும். கோழிக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரியான சாதனமே கொடுக்குறோம். மேலும் நாங்கள் வந்து இந்த automatic feeding system battery cages பண்ணுறோம். கார்டெக் நிறுவனம் பூனாவில் இருக்கிறாங்க. ஒரு 35 கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கம்பெனியோட ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து செஞ்சிட்ருக்கிறோம். இது வந்து ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் சிஸ்டம். இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா, கோழி வந்து குஞ்சிலேருந்தே பெரிய கோழி வரைக்கும் ஒரே பேனு, ஒரே ஹைட்லாம் ஏற்ற வேண்டியதில்லை. தானாகவே தீனி வந்துடும். தீனி ரொம்ப நாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிடும். தீனி குறைஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திருப்பி ஃபீடு ஃபில் ஆயிடும். எங்களோட SS Agrowtech நிறுவனம் கடந்த 32 ஆண்டுகளாக நாமக்கல்லிருந்து இயங்கி வருகிறது. அது இப்போ நாமக்கல்லேருந்து திருச்சி ரோட்டில் வந்து நாங்கள் எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. MM ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸும், பார்வதி கல்யாண மண்டபம் பக்கத்தில் இன்னொரு ஆஃபீஸ், ரெண்டு ஆஃபீஸ் வச்சுருக்கிறோம். அதனால் உங்களுடைய ஆதரவை நாங்கள் நாடுகிறோம். உங்களுக்கு தேவையான அனைத்தும் எங்களோட சொந்த உற்பத்தி பொருட்களாக இருப்பதனால எந்த விதமான பழுது இருந்தாலும் பார்த்து கொடுத்து, வேறு கம்பெனியோடைய பொருட்கள் இருந்தாலும் அதற்கான ஸ்பேர்ஸ்லாம் கொடுத்து உங்கள் பண்ணையை லாபகரமாக நடத்தி கொடுக்க நாங்கள் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறோம். நன்றி.